எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்களோட மாஜஸ்வி. ஃபர்ஸ்ட்டு ப்ரொடியூசர் அங்கிள் seenu ramasami அங்கிளுக்கு நான் ரொம்பவே நன்றி பண்ணிக்கிறேன். ஆஹ் நான் சின்ன ரோல் இந்த படத்தில் பண்ணியிருந்தாலுமே எல்லாருமே வந்து எனக்கு கங்க்ராச்சுலேஷன்ஸ், நல்லா பண்ணியிருக்கேன்னு சொன்னது ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. அது எல்லாத்துக்குமே காரணம் வந்து டைரக்டர் அங்கிள் seenu ramasami uncle தான். அவரோட டைலாக்ஸ் அண்ட் அவரோட எக்ஸ்பிரஷன் எல்லாத்தையுமே தான் நான் அவர்கிட்ட இருந்து கற்றுக்கிட்டு நிறையா இந்த படத்தில் பண்ணியிருக்கேன். எல்லாருமே நாளைக்கு இருபதாம் தேதி தேட்டரில் போய் படத்தை பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அண்ட் eagan அண்ணா, சத்யா அக்கா, இவங்களுக்கெல்லாம் நான் தங்கச்சியாக நடிச்சிருக்கேன். ஸோ ரொம்பவே ஹாப்பியாகவும் இருக்குது. அண்ட் எல்லாருக்கும்
எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் எங்களை சப்போர்ட் பண்ண, ப்ளஸ் பண்ண வந்திருக்க press friends from press and மீடியாவுக்கு thank you so much சொல்லணும். ஏன்னா உங்களால தான் இந்த மாதிரி யதார்த்தமான இயல்பான ஆஹ் கதைகளையும் மூவிஸையும் உங்களால தான் மக்களுக்கு, கடைக்கோடி மனிதன் வரைக்கும் உங்களால தான் கொண்டு போய் சேர்க்க முடியும். அதே வகையில தான் சினிமாவை நான் வந்துட்டு ஒரு வலிமையான பெரிய ஸ்ட்ராங்கான ஊடகமா பாக்குறேன். ஆறு வயசுல இருந்து அறுபது வயசு வரைக்கும் ஒரு விஷயத்தை கொண்டு போய் சேர்க்க முடியும்னா அது சினிமாவால முடியும். ஆஹ் அந்த வகையில ரொம்ப யதார்த்தமான இயல்பான கதாபாத்திரம் கொடுத்ததுக்கு டைரக்டர் seenu ramasami சாருக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். ஆஹ் படத்தை வந்துட்டு ஆஹ் எடுத்ததை தாண்டி ஆஹ் அதை வந்துட்டு விளம்பரப்படுத்துறது ரொம்ப பெரிய விஷயமா இருக்கும். ஏன்னா இப்ப ஹெவி காம்படிஷனா இருக்கும் போது நம்ம எல்லாத்தையுமே ஆஹ் எல்லா மக்களுக்குமே கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறது பெரிய ஒரு விஷயம். அந்த வகையில எல்லாத்தையுமே இன்னுமே ரொம்ப பிரம்மாண்டமாவும் ரொம்ப நல்ல விதமாவும் பண்ணிட்டு இருக்கிற எங்க ப்ரொடியூசர் அருளானந்தம் சாருக்கும் விஷன் சினிமா ஹவுஸ்க்கும் thank you சொல்லிக்கிறேன். அண்ட் மியூசிக் ஒரு ஒரு எமோஷன் பீக்கையும் வந்துட்டு நம்ம நம்ம அழுவக்கூடாது, நம்ம கட்டுப்படுத்திட்டு இருந்தாலும் ட்ரிகர் பண்ணி விட்டு நம்மளை இன்னும் எமோஷன் ஆக்குற முக்கியமான விஷயம் மியூசிக்கா இருக்கும். அந்த வகையில ரகுநந்தன் சாருக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். ஆஹ் உங்க எல்லாருக்கும் படம் பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். நீங்க வந்து கொடுத்த ரெஸ்பான்ஸ் ரொம்ப மனநிறைவா இருந்துச்சு. ஏன்னா பட்டிங் ஆர்டிஸ்டா எங்களுக்கும் இதுதான் முதல் படம். ஆஹ் டிஜிட்டல்லேருந்து வந்து தியேட்டர்ல உங்க எல்லாருக்குமே எங்க முகம் தெரியுதுன்னா அதுக்கு முதல் காரணமா வந்துட்டு சினிமாவா இருக்கலாம். ஆஹ் அதுக்கு உங்க ஆதரவு எப்போதும் எங்களுக்கு தேவை. இந்த இடத்துல எனக்கு நான் இந்த இடத்துல நிக்கிறேன்னா அதுக்கு முக்கிய காரணம் எங்க அப்பா அம்மா, அப்புறம் என் உடன்பிறப்புகள். அவங்களுக்கும் நான் thank you சொல்லிக்கிறேன். ஏன்னா அவங்க என்னை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணியிருந்தாங்கன்னா இந்த இடத்துக்கு நான் வந்திருக்க முடியுமான்னு தெரியல. என்னை சப்போர்ட் பண்ண ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே இந்த இடத்துல thank you சொல்லிக்கிறேன். உங்களை மாதிரி ஊடகங்கள் மூலியமா தான் இந்த படம் உலகத்துக்கே கொண்டு போய் சேர்க்க முடியும். ஸோ வேண்டி கேட்டுக்கிறேன். ஆஹ் என்னடா புதுமுகங்களா இருக்கே, யார் என்னன்னு தெரியல, எப்படி படம் வந்திருக்கு அப்படின்னு தெரியலன்ட்டு யாரும் பார்க்காம இருந்துடாதீங்க. உங்க வீட்டு பிள்ளைங்களா நினைச்சு உங்க வீட்டு பிள்ளைங்க தேட்டர்ல ஏதோ பண்ணிருக்காங்கப்பா, நான் போய் பாக்குறேன்ப்பா, சப்போர்ட் பண்ணுங்கப்பான்னு சொல்லிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, thank you, வாய்ப்பு.
ஆயிரம் ரூபாய் இருக்கு, பரவாயில்லையா? யார்கிட்ட மாற்றணும்? டக்குன்னு யாருக்கும் ஃபோன் அடி.
நான் கொடுத்துறேன் கையில், நான் கையில் கொடுத்துறேன் உங்ககிட்ட. யார் கையில கையில், என் கையில் நான் கையில்.
இந்த இருபது வருடமா தொடர்ந்து என்னுடைய படைப்புகளுக்கும் என்னோட முயற்சிகளுக்கும் பக்கபலமாக இருந்து இந்த சினிமாவில் வந்து நானும் ஒரு ஒரு ஓரத்தில் ஓடிட்டு இருக்கிறதுக்கு பெருந்துணையாக இருக்கிற என் பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் முதல்ல என்னோட நெஞ்சார்ந்த வணக்கம். இதுல என்னன்னா, எனக்கு ரொம்ப ஒரு ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த ஒரு நாள் வந்து. நீங்க எல்லாம் படம் பார்த்துட்டு நேராக வந்து உங்க உங்க கண்களையும் உங்க முகத்தையும் நான் பார்த்தேன். ஒரு உண்மையான அன்போட நீங்க கைகளை கொடுத்து நீங்க வாழ்த்துனது இந்த நாளை எனக்கு ரொம்ப நினைவு கூறத்தக்க ஒரு நாளாக மாற்றிடுச்சு. ஒரு சிறப்பான ஒரு நாளாக மாற்றிடுச்சு. ஒவ்வொரு படைப்புக்கு பின்னாடியும் ஒரு காத்திருப்பு இருக்கு. அது ஒரு நீண்ட காத்திருப்பு இருக்கு. ஏன்னா இந்த மாதிரி படங்களை எடுக்கிறதுக்கு தமிழ் சினிமாவோட ஆளே இல்லை. இந்த மாதிரி எல்லாரும் பார்க்குற மாதிரி இப்ப யதார்த்த படம் யதார்த்த படம் அப்படின்னு சொல்லும் போது உங்களுக்குலாம் வந்து ஒரு ஒரு சின்ன சந்தேகம் உண்டாகும். ஏன்னா சில யதார்த்த படங்கள் அப்படிங்கிற பேர்ல அது ஏதோ நம்ம வாழ்க்கையை விட்டு நமக்கு நமக்கு நம்ம நம்ம கனெக்ட் ஆகாத ஒரு விஷயத்தை பத்தி, அல்லது அது பொதுவா இருக்குமோ, அல்லது அது அப்படி இருக்குமோ இப்படி இருக்குமோ, இப்படி நிறைய குழப்பங்கள் பொதுவாகவே நீங்க மக்கள் மன்றத்துல இருக்கிறத நான் பார்க்குறேன். உங்க எல்லாருக்கும் நான் ஒண்ணு சொல்லிக்கிறேன். நீர்ப்பறவை, தென்மேற்கு பருவக்காற்று, தர்மதுரை, இந்த பட வரிசையில உருவான படம் தான் இந்த kozhipannaichelladurai. இந்த பட வரிசையில உண்டா அப்ப நீங்க வந்து என்னன்னா அது அப்படின்னா தர்மதுரை மாதிரி இருக்குமா, அதாவது நீர்ப்பறவை மாதிரி இருக்குமா, இந்த கம்பேரிசன் எதுவுமே இல்லாம இந்த படத்தை நீங்க பார்க்க வந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களை முழு நிறைவு பண்ணும். எனக்கு நான் ரொம்ப ஆழமா நம்புறேன், இந்த படத்தை நீங்க எல்லாம் வீட்டுக்கு எடுத்துட்டு போவீங்க. தமிழ் தமிழ் மக்கள், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து இந்த படத்தை kozhipannaichelladurai அப்படிங்கிற இந்த படத்தை வீட்டுக்கு எடுத்துட்டு போவாங்க. இந்த படத்தோடைய கதையை கேட்டு அந்த கதையை எடுக்கலாம்னு டாக்டர் அருளானந்த் அவர்கள் ஒரு ஐஏஎஸ் அகாடமி வச்சு நடத்துகிற ஒரு கல்வியாளர், அவர் ஒரு முடிவெடுக்கிறார். அதுக்கு முன்னாடி அவர் ஜோன்னு ஒரு படம் எடுத்திருக்கார். அந்த படம் மிகப்பெரிய வெற்றி படம். அந்த ஜோ படம் பார்த்து நான் உருகிட்டேன். ஜோ படம் பார்த்து அப்ப என்ன அவருடைய ரசனை என்ன, அந்த ரசனை தான் எனக்கு என்னை கவர்ந்தது. அந்த ரசனை இருந்தனாலதான் இந்த கதையவே அவர் இந்த படத்தை தயாரிக்கிறதுக்கு அவர் தேர்ந்தெடுத்திருக்காரு. ஒரு சினிமாங்கிறது ஒரு கூட்டு உழைப்பு. எல்லாரும் ஒன்னா சேர்ந்து ஒரே நேரத்துல ஒத்துழைச்சாதான் ஒரு சினிமாவை ஒருத்தர் எடுக்க முடியும்.
அப்படி எனக்கு பக்கபலமா இருந்து எல்லாருமே இந்த படத்துல ரொம்ப கடுமையா உழைச்சிருக்காங்க. ஒரு ஒரு அந்த ஊர் மை மைந்தர்களாகவே தன்னை மாறிட்டாங்க. எல்லாருமே வெவ்வேறு ஊரை சேர்ந்தவங்களா இருந்தாலும் அந்த ஊர் மைந்தர்களாகவே அப்படியே மாறிட்டாங்க. அந்த தேனியோட மேற்கு தொடர்ச்சி மலை, அந்த நதி, அந்த வாழ்க்கை, அதை அப்படியே இந்த படத்துல நான் பதிவு பண்ணியிருக்கேன். இந்த படத்துல தென்மேற்கு பருவக்காற்றுல எப்படி மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி உங்களை சந்திக்க வந்தாங்களோ அதே மாதிரி இந்த படத்துல என் படத்தின் வழியாக eagan அப்படிங்கிற ஒரு கதாநாயகன், தமிழ் சினிமாவில் ஒரு நம்பிக்கைக்குரிய ஒரு கதாநாயகன், நல்லா நடிக்க தெரிஞ்ச ஒரு கதாநாயகன், நவரசங்களை நல்லா கண்களில் காட்டக்கூடிய ஒரு கதாநாயகனா இன்னைக்கு வந்து நிற்கிறது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. அந்த அந்த eagan தான், இந்த தம்பி தான் ஒரு ஒளிமயமான எதிர்காலம் இருக்கு. அதற்கு உங்களோட அன்பு வேணும். உங்களோட அன்பு இருந்தாதான் அவர் இன்னும் அந்த பாதையில இன்னும் நல்ல படங்களை தமிழ் சினிமாவுக்கு தர முடியும். ஏன்னா ஒரு நடிகன் வரும்பொழுது ஒரு நடிகர் வரும்பொழுது பல படங்கள் அந்த நடிகர் மூலமா எடுக்கிறதுக்கான சந்தர்ப்பம் உருவாகும். அதே மாதிரி இந்த படத்துல வந்து sathya devi, sathya தேவியை நான் பார்க்கும்போது ஒரு இன்ஸ்டாகிராம்ல ஒரு பொண்ணு, ஒரு கிராமத்து பொண்ணு, இவ்வளோ அழகா அபிநயங்கள் பிடிச்சு ஒரு பாட்டை உயிரோட்டமா பாட முடியுமா நினைச்சேன். அதே மாதிரி கூப்பிட்டு பரிசோதனை பண்ணி பார்க்கும்போது ஒரு அபாரமான ஆற்றல் இருந்துச்சு. இந்த படத்துல ஒரு மிகச்சிறந்த நடிகையா நடிச்சிருக்கு. அதே மாதிரி சகாய பிரிகிடா அப்படின்ற ஒரு பொண்ணு, ஏற்கனவே பார்த்திபன் சார் படங்கள் நடிச்சவர், அதனுடைய நடிப்பு ஒரு வித்தியாசமா இருக்கும். ஒரு வித்தியாசமா இருக்குன்னு ஒரே வார்த்தையில சொல்றதை விட அந்த பெண் ஒரு ஆணா இருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு ஆண் மகளா தைரியமான ஒரு பெண்ணா இருக்கு. இப்படி பெண்களை மை பெண்கள் சூழ்ந்த ஒரு கதா ஒரு கதாநாயகன் நடிக்கக்கூடிய எல்லாருக்கும் சம பங்கு இருக்கக்கூடிய ஒரு படமா இந்த இந்த படம் உருவாயிருக்கு. எனக்கு இன்னைக்கு ரொம்ப ஒரு மன நிறைவான ஒரு நாள். இந்த படத்தை இன்னைக்கு படத்தை எடுத்தது மட்டும் இல்லாம இதை கொண்டு போய் உலகமெல்லாம் கொண்டு போய் சேர்த்தது டாக்டர் அருளானந்தன் அப்படின்னு இந்த படைப்பின் மேல அவர் வச்சிருந்த நம்பிக்கை மானச.
ஜீவா சுப்பிரமணியம். எல்லாம் படம் பார்த்துருப்பீங்கன்னு நம்புறேன். ரொம்ப அருமையான கதைக்களம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு மனித உணர்வுகளையும் பாசத்தையும் நேசத்தையும் சொல்றமான ஒரு படம். மக்கள்கிட்ட கண்டிப்பா போய் நீங்க சேர்த்துவீங்கன்னு நம்புறோம். ஏன்னா கண்டிப்பா உங்க எல்லாரையும் பார்த்தோன்னா வந்து வெளியில வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்குது உங்க முகம் எல்லாம்.
கண்டிப்பா மக்கள்கிட்ட இந்த படத்தை கொண்டு போய் சேர்த்துவீங்கன்னு நம்புறேன். அண்ணன் சீன ராமசாமியோட இயக்கத்துல என்னுடைய தம்பி eagan அவங்க அந்த படத்துல சூப்பரா பண்ணியிருக்காங்க. ஆடியோ லான்ச்லயே வந்து விஜய் சேதுபதி நான் சொன்னாங்க, பாஸ்ட் ப்ரெசன்ட்னு. அது மாதிரி வருங்காலத்துல தம்பி வந்து ஒரு பெரிய ஹீரோவா வந்துருவாருன்ற நம்பிக்கை இப்பவே தெரியுது எல்லாரும் முன்னாடியும். ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இயக்குனர் ரொம்ப நன்றி. ஆஹ் இந்த படத்துல எங்க திருநங்கைகளை போற்றுற விதமா ஒரு பாடல் ஒண்ணு இடம்பெற்றிருக்கு, தேவதையை போல. கண்டிப்பா எங்க திருநங்கை சமுதாயத்துல எங்களை பத்தி எவ்வளவுதான் கதை இதெல்லாம் வந்தாலும் ஒரு பாடல் எங்க ஒரு தீம் ஒரு இல்லாம இருந்தது. இப்ப இந்த பாடல் மூலமா எங்களுடைய அருமை பெருமைகளை, எங்களுடைய கஷ்டங்களை எல்லாத்தையுமே இந்த ஒரே பாடல்ல வந்து அடக்கியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என் திருநங்கை அன்பு சகோதரிகள் அனைவருக்கும் ஒரு வேண்டுகோளா இதை சொல்றேன். எல்லாரும் இந்த பாட்டை கேளுங்க, இந்த படத்தையும் பாருங்க. ஸோ நமக்கான ஒரு பாடல் நம்ம படக்குழு எல்லாமே சேர்ந்து ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க நினைச்சா அந்த இடத்துல வேற எந்த மாதிரி பாட்டு வேணாலும் வச்சிருக்கலாம். ஸோ நமக்காக இந்த பாட்டை இங்க வச்சிருக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆஹ் மீடியா மக்கள் அனைவருமே நீங்க தான் கொண்டு போய் மக்கள் கிட்ட சேர்க்கணும். நாளைக்கு காலையில இருபதாம் தேதி எல்லா தேட்டர்லையும் ரிலீஸ் ஆகுது. எல்லார்கிட்டையும் கொண்டு போய் இந்த படத்தை சேர்த்துருங்க. அந்த இசை வந்து நம்ம ரகுநந்தன் அண்ணா மேற்கு தொடர்ச்சி மலை படத்துல பண்ணியிருக்காங்க. ரொம்ப அருமையா இசை பண்ணியிருக்காங்க. அண்ட் தயாரிப்பாளர் அவங்களுக்கும் இந்த பாட்டு இதுல இடம்பெறதுக்காக ஒத்துழைப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. ஆஹ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.
மனசு.
பத்திரிகை நண்பர்களுக்கும் தொலைக்காட்சி நண்பர்களுக்கும் வணக்கம். முதல்ல ஆஹ், யதார்த்த சினிமா பண்றதுக்கு வந்து நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரியில் வந்து டைரக்டர்ஸ் வந்து கம்மி. அதாவது மகேந்திரன் சார் இருந்தாங்க, பாரதிராஜா சார் இருந்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ வரக்கூடியது வந்து யதார்த்த சினிமான்றது வந்து கம்மியாயிட்டு இருக்கு. சினிமா பண்ணலாம், நிறைய பண்ணலாம், பட் யதார்த்தம் அந்த கல்ச்சர் மக்களோட அந்த வாழ்வியலை பத்தி படம் எடுக்கிறதுல சீனு சார் தான் நம்ம தமிழ்நாட்டுல கிடைச்ச ஒரு ஒரு மாபெரும் இயக்குனர். ஸோ அந்த இயக்குனர் அஹ், படம்னாலே அஹ், அதாவது தென்மக்கள், அதாவது மது திருச்சியை தாண்டி பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, seenu ramasami படம்னா நான் ஒரு ஒரு குடும்ப படமாவே பார்க்கலாம்ப்பா. எந்த ஒரு ஆபாசம் இருக்காது, எந்த ஒரு எந்த ஒரு இதுவுமே இருக்காது. அதாவது ஒரு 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 குடும்பத்துல போய் நம்ம வாழ்ந்துட்டு வந்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அந்த மாதிரி ஒரு அஹ், விஷயம் சீனு சாருடைய நேமுக்கு இருக்கு அது சவுத்துல. இந்த மாதிரி ஒரு யதார்த்தமான படம், ஒரு யதார்த்தமான எல்லாமே யதார்த்தமா இருக்கிற ஒரு படத்தை வந்து முதல்ல தயாரிக்க வந்த அருண் அருளானந்தன் சாருக்கு வந்து பெரிய நன்றி நான் அவருக்கு தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா நிறைய ப்ரொடியூசர் வந்து படத்துல காமெடி இருக்கா, ஃபைட் இருக்கா, அப்புறம் வந்து டான்ஸ் இருக்கான்னு தான் பார்ப்பாங்க. பட் யதார்த்தமான படம், ஆஹ் ஒரு யதார்த்தமான கதை, எல்லாமே யதார்த்தமா இருக்கிறது வந்து மக்களுக்கு எப்படி பிடிக்கும் அப்படின்றது டவுட் இருக்கும். அதெல்லாம் வந்து உடைச்சு இன்னைக்கு வந்து ப்ரொமோஷனா பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ஸ்டாருக்கு எவ்வளவு இருக்குமோ அந்த அளவுக்கு வந்து ப்ரொமோஷன் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி நான் தென்மேற்கு போறதுக்காக சார் என்ன வந்து அறிமுகப்படுத்தினாங்க. அப்போ விஜய் சேதுபதி நானும் வந்து அந்த படத்துல அறிமுகமானோம். அதே மாதிரி eagan அறிமுகமாயிருக்காரு. ஸோ தமிழ் சினிமாவுக்கு ஒரு யதார்த்த நடிகன் கிடைச்சிருக்காரு.
கண்டிப்பா இந்த eagan வந்துட்டு கண்டிப்பா விஜய் சேதுபதி மாதிரி வேற ஒரு இடத்துக்கு போவார். ஏன்னா சீனு சாருடைய டைரக்ஷன்ல நடிச்ச யாருமே வந்து இது வரைக்கும் கூட போனதா இல்லை, எல்லாருமே வெற்றி பெற்றிருக்காங்க. ஸோ இந்த படத்துல நடிச்ச எல்லா கேரக்டருமே அதே மாதிரி தான், ஒரு ஒரு யதார்த்தமா இருக்கும், சினிமாத்தனமா இல்லாம நம்ம அந்த ஒரு ஃபேமிலியில போய் வாழ்ந்துட்டு வந்த மாதிரி இருக்கும். அதனாலதான் மியூசிக்கும் நல்லா பண்ண முடியுது, பாட்டும் நல்லா பண்ண முடிஞ்சது. வைரமுத்து சார் வந்து என்னுடைய தென்மேற்கு பருவக்காட்டுல இருந்தே எனக்கு நிறைய பாடல்கள் எழுதியிருக்காரு. இந்த படத்துலயும் இந்த பொன்னான பொட்டப்புல சாங் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லா எழுதியிருக்காரு. ஸோ இந்த படம் கண்டிப்பா மக்கள்கிட்ட போய் கொண்டு சேர்க்கிற சக்தி உங்கள்கிட்ட மட்டும்தான் இருக்கு. நான் அயோத்திலையும் சொன்னேன், ஒரு முள்ளு மலரும் மாதிரி ஒரு படம் அயோத்தின்னு சொன்னேன். அதே மாதிரி தான் சொல்றேன், இந்த படம் வந்து ஒரு குறிஞ்சி பூ மாதிரி தான். kozhipannaichelladurai வந்து கண்டிப்பா வந்து எல்லாருடைய வாழ்விலும் ஒரு இருக்கக்கூடிய படம். கண்டிப்பா அந்த இந்த படத்துக்கு வந்து நீங்க வந்து மக்கள்கிட்ட போய் கொண்டு சேருங்க. இந்த படம் வந்து மக்கள் வந்து தேட்டர்ல வந்து கண்டிப்பா பாருங்க, உங்க எல்லாருக்குமே பிடிக்கும். நன்றி, வணக்கம்.
பத்திரிகையாளர்களுக்கு ரொம்ப நன்றி. படம் பார்த்ததுக்கு. நீங்க படம் பார்த்துட்டு இருக்கும்போது அப்பப்போ வந்து எட்டி பார்ப்பாங்கல்ல, அப்படி எட்டி பார்க்கும்போது உங்களோட ரெஸ்பான்ஸ்லாம் பார்க்கும்போது ரொம்பவே சந்தோஷமா இருந்துச்சு. ஆஹ் எல்லாருமே சொல்லுவாங்க ஃப்ரெஷ் ஷோ ஃபர்ஸ்ட் என்ன ரெஸ்பான்ஸோ அதுதான் படத்தோட ரெஸ்பான்ஸ். அப்படி பார்க்கும்போது நாங்கள் எதிர்பார்த்ததை விட நூறு மடங்கு இல்லை ஆயிரம் மடங்கு ரொம்ப அதிகமாக இருந்துச்சு ரெஸ்பான்ஸ். அதே தேட்டர்ல மக்களும் கொடுப்பாங்கன்ற நம்பிக்கையோட இருக்கும். ஆஹ் மொத படம் மொத கொட்டை வந்து மோதிர கையால வாங்கியிருக்கேன். கண்டிப்பா நீங்க எதிர்பார்க்குற எல்லாத்தையுமே ஒழுங்கா பண்ணுவோம். ஆஹ் செப்டம்பர் இருபது நாளைக்கு எல்லா தேட்டர்லையும் ரிலீஸ் ஆகுது. மறக்காம கண்டிப்பா போய் பாருங்க.